நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக புதிய ஒரு அத்தியாயமாய் உயிரில் கலந்த உறவே என்ற ஒரு நிகழ்வுக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது நம்மில் கலந்து நிற்கக்கூடிய ஒரு உறவின் புதிய வடிவம். உலகத்தில் எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் அந்த உறவுகளில் மகோன்னதமான உறவு ஒன்று இருக்கும். அந்த மகோன்னதமான உறவு மிக பரிசுத்தமான எல்லாருக்குமான உறவு. உலகத்தில் எல்லா உறவுகளுக்கும் தலையாய உறவு என்றால் அது தாய். எந்த உயிராக இருந்தாலும் தாய்தான் வேண்டும் அந்த உறவு. அந்த தாயையே கொடுக்கக்கூடிய ஒரு உறவுதான் இறைவன் என்கிற உறவு. அந்த இறைவன் என்கிற உறவு எல்லா உயிர்களுக்குமான பந்தம், எல்லா உயிர்களும் சென்றடைய வேண்டிய இடம், எல்லா உயிர்களும் தோன்றிய இடம், தோன்றும் இடமும் சென்றடையும் இடமும் அதுவேதான். அப்படிப்பட்ட இறைவன் என்கின்ற அந்த உறவு எல்லோருக்குமான ஒரு பந்தம். நம் உடலிலும் உயிரிலும் கலந்து நிற்கக்கூடிய அந்த உறவுதான் இறைவன். அவனிடம் என்ன வேண்டுமானாலும் கேட்கலாம், அவனிடம் எப்படி வேண்டுமானாலும் கேட்கலாம். அவன்தான் இறைவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இப்படியாக உங்களில் கலந்து நிற்கக்கூடிய அந்த உறவு உங்களை விட்டு பிரிய முடியாத உறவு. அவனை பிரிந்து வாழ முடியாது. ஏனென்றால் அவன் எல்லாவற்றுக்குமானவன். நீங்கள் எங்கும் ஓடி போய்விட முடியாது அவனை விட்டு. எங்கு ஓடினாலும் அவனது முகம் அங்கு இருக்கிறது. அதைத்தான் வேதங்கள் சொல்கின்றன.
முன்னும் பின்னும் என்னை நெருக்கி உம் கரம் வைக்கின்றீர். முன்னும் பின்னும் என்னை நெருக்கி உம் கரம் வைக்கின்றீர். உமக்கு மறைவாய் எங்கே போவே? உமக்கு மறைவாய் எங்கே போவே? உம்மை விட்டு எங்கே ஓடுவே? நான் உம்மை விட்டு எங்கே ஓடுவே? உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, ஏசையா.
ஒன்றாகவே இருக்கக்கூடிய இறைவன் பல்வேறு வடிவங்களில் காட்சியளிக்கிறான். அவனுடைய வெளிப்பாடு 6 விதங்களில் இருப்பதாக எல்லா மத வேதங்களும் சொல்கின்றன. அதன் நிமித்தம்தான் இந்து மதத்தில் உள்ள ஒரே இறைவனை குறித்தான 6 பிரிவுகள். அதே 6 என்ற வெளிப்பாடுதான் கிறிஸ்தவ மதத்தில் உள்ள 66 புத்தகங்கள், இஸ்லாம் மதத்தில் உள்ள 6666 வசனங்கள். அதன் வெளிப்பாடுதான். இப்போது உங்களுக்கு பாடல் வடிவம்.
निर्गुण परब्रह्म स्वरूपा गम गम भूत प्रपञ्चरहित निर्गुण परब्रह्म स्वरूप गम गम भूत प्रपञ्चरहित निज गुण निहित निधानदन ನಿಜ ಗುಣನಿಹಿತ ನಿಧಾನದ
சக்தி என்ற வடிவம்தான் இன்னொரு வடிவம். ஆறு முகங்களில் சக்தி என்பது இன்னொரு வடிவம். உங்களுக்குள் அந்த சக்தி வடிவில் இறைவன் மறைந்திருக்கிறான். இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயக்கம் என்ற சக்தியில் இருக்கிறது. அதனால் தான் அந்த சக்தி இந்து மதத்தில் கொண்டாடப்படுகிறது இறைவனின் வடிவமாக.
பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, வாடியழும் போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, தில்லை காளி சந்நிதிக்கு
அந்த சக்தியின் இன்னொரு வடிவம்தான், சக்தியின் ஆறு வடிவம்தான்
குறை தீருமம்மா.
நாராயணர் என்று சொல்லப்படுகிற மகாவிஷ்ணு, கிருஷ்ணனின் அவதாரம் வெளிப்பாடு. அந்த ஆறு முகங்களில் இதுவும் ஒன்று. அவன் உருவாகவும் காட்சியளிப்பான் மாணிக்கவாசகர்.
ప్రకృతి పురుష స్వరూపం నారాయణ, దారి చూపు దీపం నీ పారాయణ. ప్రకృతి పురుష స్వరూపం నారాయణ, దారి చూపు దీపం నీ పారాయణ.
సతత హరితారణ్యం సమస్తలోకం గమనము గమ్యము తెలియని పయనం. సతత హరితారణ్యం సమస్తలోకం గమనం.
இவ்வாறு இருக்கக்கூடிய இறைவனின் சக்தியின் வெளிப்பாடு ஒளியாக இருக்கிறது, லைட். அந்த ஒளியின் பிரகாசமாக எல்லா மதங்களும் சொல்படி இருக்கிறது. அதனுடைய உருவாக்கம்தான் விநாயகர். அவரையும் தரிசிப்போம்.
ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா. மாக்கோலம் இட்டொரு மனை மேல் வந்தான் ஆரத்தியாகுதம்மா.
கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே.
அப்படிப்பட்ட இறைவனின் இன்னொரு ஒளி வடிவம்தான் முருகன் என்று கொண்டாடப்படக்கூடிய அந்த இறைவனின் வடிவம். அவன் போருக்குரியவனாக கொண்டாடப்படுகிறான். அவன் எல்லா வடிவிலும் உங்களுக்கு
ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் சொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் சொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்க உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா.
இறைவன் அந்த அந்த நெருப்பின் வடிவில், அந்த அக்கினியின் வடிவில் காட்சியளிக்கிறான். அதைத்தான் திருமறை குர்ஆன் சொல்கிறது. நெருப்பில் இருப்பவரும் அதை சுற்றி இருப்பவரும் பாக்கியம் பெற்றோர். இவ்வாறு இறைவனின் அந்த ஆறு தன்மைகளும் உள்ளடக்கியுள்ளதுதான் நான் தான் அல்லாஹ் என்று திருமறை குர்ஆனில் சொல்கிறான். இந்த விஷயங்கள் ஆறும் உள்ளடக்கியதுதான் நான் தான் என்றான். நெருப்பில் இருப்பவரும் அதை சுற்றி இருப்பவரும் பாக்கியம் பெற்றோர், நான் தான் அல்லாஹ் அப்படிங்கிறான். அந்த ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனின் வெளிப்பாடு தான் அல்லாஹ் என்று சொல்லி திருமறை குர்ஆனில் இறைவன் சொல்கிறான். அந்த ஆறு வடிவங்கள் தான் இந்து மதத்தினர். இதை நீங்கள் அறிந்து உணர்ந்து கொண்டால் அந்த உறவு உங்களுக்குள்ளேயும் விளையோடிக் கொண்டிருக்கிறது. இருப்பு என்ற நிலையில் சிவமாகவும், இயக்கம் என்ற நிலையில் சக்தியாகவும், நீர் என்ற நிலையில் மகாவிஷ்ணுவாகவும், ஒளி என்ற நிலையில் பிள்ளையாராகவும், ஒளி என்ற நிலையில் முருகனாகவும், இவைகள் சேர்த்த நெருப்பு என்ற வடிவில் சூரியனாகவும் இந்து மதத்தில் கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட இறை உறவு உங்களுக்குள்ளும் இருக்கிறது, உங்களுக்கு வெளியிலும் இருக்கிறது, எல்லா இடத்திலும் இருக்கிறது. அவனை விட்டு யாரும் எங்கும் ஓடி போக முடியாது. எங்கு திரும்பினாலும் இறைவனின் திருமுகமே இருக்கிறது என்று வேதங்கள் சொல்கின்றன. அப்படிப்பட்ட உறவை நாம் போற்றி துதிப்போம். எந்த உறவு வேண்டாலும் உங்களை கைகழுவி விட்டு போய்விடும். ஆனால் அந்த ஒரு உறவு மட்டும் உங்களை எங்கும் விட்டு பிரியாது. அப்படிப்பட்ட உறவுதான் அந்த இறைவன். அவன்தான் உயிரில் கலந்த
நீ அருள் செய்ய வரவேணுமே.